இன்றைய நாளிலே தங்களுடைய பிறந்த நாளையும் திருமண நாளையும் ஏனைய விழாக்களையும் கொண்டாடும் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் நிறைவான ஆசீர் கிடைக்கட்டும். இன்று நமது விவிலிய சிந்தனையாக திருப்பாடல் 128 இறைவசனம் 2. உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேறும் நலமும் பெறுவீர். அன்புக்குரியவர்களே, வாழ்வில் இறைவன் தருகின்ற ஒவ்வொரு நாளும் அவரது கொடையாக இருக்கின்றது. அந்த கொடையை நாம் சரிவர பயன்படுத்த வேண்டுமென்றால் நாம் வாழ்க்கையில் இறைவன் காட்டுகின்ற உழைப்பின் மேன்மையை உணர்ந்தவர்களாக வாழ வேண்டும். 7 நாட்களாக இந்த உலகத்தையே நிறைவாக படைத்த இறைவன் உழைப்பின் மேன்மையை நமக்கு சிறப்புற காட்டுகின்றார். உழைப்பின் மூலமாக நாம் இயற்கையோடு ஒன்றித்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையையும் நமக்கு காட்டுகின்றார். உழைப்பின் என்பது வாழ்க்கையில் இறைவன் நமக்கு தருகின்ற அழைப்பு. அவர் படைத்த உலகமானது சீரும் சிறப்புமாக இருக்க நமது வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை உழைப்பின் மூலமாக நாம் நிறைவேற்ற வேண்டும். உழைப்பது எதற்காக? உண்பதற்கு மட்டுமல்ல, இயற்கையில் நாம் இயற்கையோடு இணைந்து அந்த இயற்கையை வளர்ச்சி பெறுவதற்காக உழைக்கின்றோம். திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு தருகின்ற இந்த அருமையான அழைப்பின் மேன்மையை உணர வேண்டும் என்றால் இறைவனே உழைப்பின் வழிகாட்டியாக இருக்கின்றார் என்பதை உணர வேண்டும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.